Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான ஐப்பசி மாத பலன். இந்த மாத ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல்ல ஆன்மீகம், வாஸ்து, அஸ்ட்ராலஜி போன்ற வீடியோக்களை பதிவிட செஞ்சிருக்கோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கலைத்துறையில் ஆர்வமுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து கலைத்துறையில வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியராக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். எப்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இயற்கையாகவே ஒரு ஒரு கலைநயம் வந்து இருக்கும் சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து இந்த பெயிண்டிங்ஸ் வரைகிறது, டிராயிங் பண்ணுறது, நடிப்பு துறை, இந்த மாதிரியான நிறைய துறையில பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரங்கள் மிகப்பெரிய ஷைன் ஆவாங்க. அதே போல் என்னன்னாக்கா இவங்களுக்கு ஒரு டாஸ்கே என்னன்னாக்கா மனைவியை ஹேண்டில் பண்ணுறது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய டாஸ்க்கு. ஏன்னா இவங்க மனைவி தான் வாழ்க்கை, மனைவி தான் இவங்களை ஆளுமை செய்வாங்க. பெரும்பாலும் என்னன்னாக்கா ஆண்களுக்கு வந்து இந்த மனைவியை ஆளுமை செய்வது வந்து முடியாத விஷயம். அதனால நிறைய பேர் திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட சரண்டர் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனைவி பேலன்ஸ் பண்ணுவது தான் இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய டாஸ்க்கு. ஸோ அதை மட்டும் இவங்க சரியாக பண்ணிட்டாங்கன்னா திருவோண நட்சத்திரக்காரங்கன்னா வாழ்க்கையில் வெற்றியாளர், சூப்பர் ஸ்டார் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னு வச்சுங்களேன், ஸோ நிறைய விஷயங்களில் க ஏன்னா ஒரு சைடில் இவங்க சினிமா துறையில் ஃபெமிலியர் ஆனால் வாழ்க்கையில் வந்து இடி வாங்கிடும். ஸோ அப்போது இப்படி இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வாங்க. நிறைய பேர் ஃபோன் வாங்குறது, இல்லை வீட்டுக்கு தேவையான டிவி வாங்குறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு லக்ஸரி ஐட்டம். நிறைய பேர் வந்து கார் வாங்கணும் கூட ஒரு ட்ரீமாக இருந்திருக்கும். அந்த ட்ரீம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ அதே போல் நிறைய பேர் எனக்கு இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்புகளை தொடங்குவாங்க. புதிய தொழில் தொடங்குறது, தொழில் தொடங்கினா கூட இவங்க பார்த்தீங்கன்னா இந்த நிறைய இந்த ஃபர்னிச்சர்ஸ், அப்படி இல்லைனாக்கா நிறைய இந்த கண்ணாடி கண்ணாடி பொருட்களை, அலங்கார பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழில் நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு பட்டு புடவை செய்ய, பட்டு புடவை வியாபாரம், இந்த மாதிரியான ஜவுளி வியாபாரம், இந்த மாதிரியான புதிய தொழில்களை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்ககிட்ட எப்பொழுதும் இந்த ஒரு சிந்தனை வந்து ஓடி ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து இந்த நல்ல கலர் கிளாஸ் வேர்ஸ் இவங்களுக்கு எப்போதும் இவங்களை சுற்றி நல்ல ஒரு கிளாஸ் வேர்ஸ், நல்ல கண்ணாடி பொருட்கள், நல்ல அலங்கார பொருட்களை எப்போதும் இவங்களை சுற்றி இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி நிறைய பொருட்களை, ஆசைப்பட்ட பொருட்களை இந்த காலகட்டத்தில் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் இதையே கூட தொழிலாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும்னா கணவனாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியை அன்பாக பார்த்துங்க. கஷ்டம்தான் இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
தன் வேலைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பொழுதும் என்னக்கா வேலைன்னா வெள்ளைக்காரன்ற மாதிரி தான் வேலைக்கு எப்போதும் அதிக முக்கியத்துவம். அதுவும் குறிப்பாக என்னன்னாக்கா அது மூன்று நான்கு பாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை வாங்கி ஆடம்பர பொருட்களை வாங்குறது, இல்லை நிறைய பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் கார்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. காரை மாற்றுறது, இல்லை புதிய பொருட்களை வாங்குறது, வீட்டை இடித்து வீட்டை அலங்காரம் பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா குறிப்பாக அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கவங்க என்னன்னாக்கா இவங்க அம்மாவை நல்லபடியாக வச்சுட்டாவே போதும், இவங்க வாழ்க்கையில் சிறப்பான விஷயம் இருக்கும். ஏன்னா இவங்க அம்மாவுக்கு தேவையான பணிவிடைகளை செய்யும் போது இவங்க எதிர்பார்த்த தொழிலில் லாபம் என்பது கிடைக்கும், மனமகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கும், வீடு மேலே வீடு கட்டிக்கிட்டே போகும். அதே மூன்று நான்கு பாதங்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் தொழில் என்பது இவங்களுக்கு அழுத்தமாக இருக்கும். ஏதாவது தொழில் சார்ந்த முயற்சி, புதிய தொழில் பண்ணணும், தொழிலை எப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயங்களை நண்பர்களோட சேர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே நகராது. ஏன்னா மூன்று நான்கு பாதத்தில் இருக்கவங்க வந்து கிடைத்த தொழிலை நீங்கள் செஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு விஷயம். ஏன்னா எப்பொழுதும் என்னென்னாக்கா ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவோம், அதுக்கப்புறம் யோசிப்போம் அந்த வேலையே பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் உயரம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு புதிய தொழில் ஒப்பந்தம், பெரும்பாலும் என்னென்னாக்கா அந்த அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களுக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறை, பில்டிங் அந்த மாதிரியான துறையில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள், புதிய வேலைக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். இல்லை புதிய பில்டிங் கட்டுறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பேர் என்னங்க மெக்கானிக்கல் துறையில் இருக்கவங்க நிறைய வளர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ எந்த துறையை செய்தாலும் அதை விரும்பி செய்யும் போது அதில் எதிர்பார்த்த வளர்ச்சி என்பது உங்களுக்கு கிடைக்கும்.
எப்பொழுதும் கனவு உலகத்தில் வாழக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சதய நட்சத்திரக்காரன், ஏன்னா சதய நட்சத்திரக்காரங்களை எப்போதும் வந்து கனவு உலகத்துல மிதக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஏன்னா வாழ்க்கையே ஒரு கனவு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா சொன்னார், கனவு காணுங்கன்னு சொல்லிட்டு. இவங்க கனவு மட்டும்தான் காணுவாங்க தவிர அதுக்கான வேலையில ஈடுபடும் போது தான் வெற்றி என்பது இருக்கு என்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களோட பிரச்சனையவே என்னன்னாக்கா ஓவர் கால்குலேஷன் சொல்லுவாங்க. கால்குலேஷன் என்பது ரொம்ப நல்லது. மனசுல பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை இருக்கும், அந்த கற்பனைக்கு ஏற்ற கால்குலேஷன் செய்யும் போது அது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஏன்னா சதய நட்சத்திரக்காரங்க பார்த்து மிகப்பெரிய வெற்றியாளர் இருக்காங்க. அதே சதய நட்சத்திரம் ஓவர் கால்குலேட்டிவ் பண்ணிட்டு கவுந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பத்து ரூபா ப்ராஃபிட் வருதுன்னு நினச்சோம்னா அந்த பத்தை பத்தாயிரமா மாற்றணும்னு முயற்சி பண்ணுவாங்க. கரெக்டாக வந்த பத்து ரூபா கூட இல்லாமல் போயிடும். அதுக்கு பதிலாக இவங்க என்ன ஒரு நூறுரூவா கடன்காரன் ஆகி மாட்டக்கூடிய விஷயங்கள் இருக்குது. எப்பொழுதும் எல்லாத்துலையும் ஒரு பிரம்மாண்ட சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கு. எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெரிய அளவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவு செய்யணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் போய் பெரிய சிக்கல்களில் மாட்டுவதும் இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். பெரும்பாலும் இவங்களுக்கு என்னென்னாக்கா அந்த டிரைவிங் பயணம் பண்ணுவது ரொம்ப பிடிச்சோம். அதுவும் குறிப்பாக அந்த long time long driving long driving அதுவும் நைட்டில் பயணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, சதய நட்சத்திரம் அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படியே கண் விழித்து பயணத்தை செய்கிறது வந்து அதனால அதனால தான் நிறைய சதய நட்சத்திரக்காரங்க வந்து நிறைய டிரைவராக இருப்பாங்க.
ஸோ இப்படி உள்ள சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் என்னன்னாக்கா ஒரு மாயையை, இருக்கக்கூடிய மாயையை அதிகரிக்க. ஏன்னா ராசியிலே பாருங்க ராகு பகவான் இருக்காரு. ஐயர் மாய ராகு பகவானே ஒரு மாயையான கிரகம். என்ன உலகத்துல வாழ்றனே தெரியாம ஒரு மாயான ஒரு கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கற்பனையை தகர்த்தெறிந்து யதார்த்தத்துக்கு வரணும். ஸோ இந்த காலகட்டம் என்னன்னாக்கா கணவன் மனைவி உறவுல வந்து ஒரு கசப்பு இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் அந்த டைம்ல கிடைக்காத ஒரு விரக்தி எல்லாமே இருக்கும். ஸோ இதை எல்லாமே கடந்து செல்லணும், கடந்து செல்ல பழகிக்கணும். இதுதான் உங்களுக்கான பரிகாரமே. ஸோ வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை எதிர்கொண்டு இலகுவாக்கி கடந்து செல்ல பழகிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கை அமிர்தம் மாதிரி இனிக்கும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
Audio Jungle.